ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு டபுள் பெட்ரூம் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. மாங்காடு கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஈஸ்ட் ஃபேசிங்ல உங்களுக்கு நல்லா சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 63 lakhs கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. இங்க அப்பார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 lakhs வருதுங்க. அந்த ஏரியா நியர்பைலேயே நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து ஸ்ட்ரெயிட்டாக பில்டரை பார்த்து நீங்கள் வாங்கிடலாங்க. எலிவேஷன் நல்ல ஒரு பிரம்மாண்டமாக அழகாவே இருக்குங்க. ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல வந்து கேட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான லுக்கை தருதுங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு கார் பார்க்கிங் இருக்குங்க. ஒரு மினிமம் பட்ஜெட்ல ஒரு கார் வந்து நீங்க நிறுத்தலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்கு. உங்களுக்கு வந்து படிக்கட்டு கீழே உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில இருக்குங்க. இது ஈஸ்ட் ஃபேசிங் கொண்ட வீடுன்றதுனால பார்க்கறதுக்கு பக்காவா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல பண்ணிருக்காங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்திய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் எவ்வளவு ஒரு ஸ்பேஷியஸா இருக்கு பாருங்க. ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 15ன்ற சைஸ்ல ஹாலு. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. ஃபால் சீலிங் அழகா பண்ணிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசைனர் பெயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த சைட்ல வந்து உங்களுக்கு வந்து பூஜை கபோர்டு உங்களுக்கு வந்து வித் பெல்லோட அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாவும் அழகாவும் இருக்குங்க. ஹால் நல்ல ஒரு காம்பாக்டாவும் நல்லாவும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. 60 ரூபால வேணும், 62 ரூபால வேணும், 65 ரூபால வேணும். உங்களுக்கு ஏற்ற வீடு தாங்க இது. நல்ல ஒரு அழகான அக்னி மூலையில இந்த கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 8.5க்கு ஒரு 11ன்ற மாதிரி இருக்குங்க. இந்த சைட்ல வந்து ஸ்பைஸ் ரேக்கு ஃபுல்லாவே கிளாஸ்ல பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. மாடலர் கிச்சன் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல வந்து அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப் ஃபுல்லாக கிரானைட்ல இருக்கு. இந்த சைட்ல வந்து உங்களுக்கு வந்து ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கீழே ஒரு பெட்ரூம், மேல ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல அழகான லேட்டஸ்ட் டிசைன்ல ப்ரெஸ் டோரு. உங்களுக்கு வந்து ஸ்கிரீன் ராட் எல்லாமே வந்து போட்டே கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து அழகா இது வந்து பெயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 9ன்ற சைஸ்ல இது இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. டாய்லெட் வந்து பாத்தீங்கன்னா பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மிரர் இது. டாய்லெட் பாக்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஷ் ஓஷன் ஸ்டைல்ல உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க.
ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே வந்து நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிவேஷன்ல ஒரு கிளாஸ் வந்து வச்சிருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு கூலிங் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கே வந்து மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு ஒரு படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க ஒரு பெட்ரூம், அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வேணா ரெண்டல் இன்கம் வந்து கீழே ஒரு பெட்ரூம் ரெண்ட் விட்டுக்கலாம். இந்த ரூம் வரைக்கும் தனியாக கூட ரெண்ட் விடலாங்க. ஸோ G+1ன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளஸ் 2 டோரு. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற மாதிரி ஹால் மாதிரி இருக்குங்க. இது பெட்ரூமும் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போர்ஷன் வரைக்கும் கூட தனியாக உங்களுக்கு ரெண்ட் விடலாங்க. இது ஒரு கிச்சன் மாதிரி இங்கே ஒரு செட்டப் பண்ணி கூட அது ஒரு பெட்ரூமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இங்கே ஒரு டிவி யூனிட் வைக்கிறது பண்ணியிருக்காங்க. இங்கே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா 2 ஜன்னல் இருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் நல்லா அழகான லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணியிருக்காங்க. டவல் ராடு எல்லாமே சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க, இன்ஸ்டால் பண்ணியே கொடுத்துருக்காங்க. இது ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்கு. ஒரு 10க்கு 11 சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுல வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகா வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல வந்து உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமு. இதுவும் வந்து பிவிசி டோர்ல உங்களுக்கு வந்து ஒரு 4க்கு 6ன்ற சைஸ்ல சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் தெரிய வராதுங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு G+1 தாங்க. ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம், மேலே ஒரு இந்த போர்ஷன் கூட நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு விடலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் கால் பண்ணுவாங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.